அவருடைய போக்கு நினைத்தால் எனக்கு அச்சமாக இருக்கின்ற ஒரு ஆசிரியை பேசும்போது எனக்கு மிக வருத்தமாக இருந்தது. எதற்காக சுட்டிக்காட்டு என்று சொன்னால், இன்றைக்கு மாணவருடைய போக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. டீச்சர் வகுப்பறை விட்டு அடுத்த வகுப்பறைக்கு போகும்போது மாணவர்கள் கைகூடி பறக்குவல் விழுவும் பொழுது அதை டீச்சர் அவர்கள் வந்து வருத்தமாக சொன்னார், இதுவெல்லாம் மாணவர்கள் செய்கிறார்கள், அரசு பள்ளியில் இருக்கிறது என்று நேற்று ஒரு ஆசிரியை பேசினார்கள். அதை போலவே இல்லாமல் சிறப்பாக அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆசிரியை உங்களுக்கு தாய் தந்தையாருக்கு பின்னாலே உங்களை வழிநடத்தக்கூடியவர்கள், உங்களை நல்ல இடத்திலே முன்னேற்றம் செல்லக்கூடியவர்கள் ஆசிரியர் என்பதை இங்கே உள்ள மாணவ மாணவிகள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பள்ளியிலே படித்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள், எனக்கு முன்னாலே பேசியதெல்லாம் மாவட்ட ஆட்சியராக, பெரிய வழக்கறிஞர்களாக, அரசு நீதிபதிகளாகலாம் இருந்த பள்ளியிலே படித்தவர்கள்லாம் வந்திருக்கிறார் என்பதை இந்த பின் குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட நூற்றாண்டை கடந்த இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளும் நீங்களும் அதே போல நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதை நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு நீங்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், நல்ல முறையில் படிக்க வேண்டும். அதற்கு என்ன உதவி என்று கேட்டாலும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம் என்ற நேரத்தை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த நூற்றாண்டை கடந்திருக்கின்ற பள்ளிக்கு ஒரு பெருமை உண்டு எல்லாம் இன்றைக்கு அண்ணன் சொன்னார்கள். மறைந்த அண்ணன் குலாமதி அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய பள்ளியை மேல்நிலையாக்க வேண்டும் என்று அண்ணன் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை மாவட்ட கழக செயலாளரும் மாநில உறுப்பினரிடத்தில் கலந்து விரைவாக ஒரு நல்ல முடிவை செய்து தருவோம் என்று நான் நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை நண்பர் நாசர்கள் கூறியது போல எங்களுக்கு மூன்று தொகுதியும், திருடம்பூர் தொகுதியாக இருந்தாலும் சரி, அது கும்பகோணம் தொகுதியாக இருந்தாலும் சரி, பாபநாசம் தொகுதியாக இருந்தாலும் மூன்று தொகுதி எங்களுக்கு இரு கண்களை போல நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே எங்களுக்கு சமமாக தெரிந்தால் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் பாபநாசம் தொகுதிக்கு இருந்தாலும் என் தந்தையாரை பொறுத்தவரை அதிகமாக அக்கறை கொள்வது பாபநாசம் தொகுதி தான் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல நானும் இந்த பாபநாசம் தொகுதி என்றால் நிச்சயமாக அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று அடிக்கடி முட்டேசாலை பேருசாலைக்காக கேட்டு அவளை தேவையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் மேலும் உங்களுக்கு இந்த ஒரு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் நிச்சயமாக என்னென்ன பணிகளை விட்டுக்கின்ற பணிகளை விரைவாக செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நேரத்தில் அரசு பள்ளிகளை படிக்கிறவர்களாம் நீங்கள் தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் இன்றைக்கு இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக ராமநாதபுரத்தை சார்ந்த அப்துல் கலாம் அவர்கள் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்து பெரிய விஞ்ஞானியாக இருந்து அதற்கு பின்னாலே கல்லூரியிலே பணிபுரிந்து ஆசிரியராக பணிபுரிந்து அதற்கு பின்னால் நாட்டுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார்கள். அதே போல கடலூர் மாவட்டத்தை படித்து ஒரு அரசு பள்ளியில படித்த அவர்கள் தான் இன்றைக்கு இந்திய ஏவுகணையினுடைய தலைமை பொறுப்பை வகிக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு பல பல துறைகளெல்லாம் இன்றைக்கு சிறந்து விளங்கக்கூடியவர்கள் அரசு பள்ளியிலே படித்தவர் தான் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவு கொள்ள வேண்டும், மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அரசு பள்ளியிலே பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் எல்லாம் இன்றைக்கு தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக சிறப்பான முறையில் ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடம் கொடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தனியார் பள்ளியிலே படித்தால்தான் முன்னேற முடியும் என்று அரசு பள்ளியிலே படித்துகின்ற மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. அது வருத்தம் அளிக்கக்கூடியது இருக்கிறது. அதனாலே நீங்கள் தயவு செய்து அரசு பள்ளியிலே படிப்பதை நீங்கள் விரும்புங்கள். நிச்சயமாக அரசாங்கம் உங்களுக்கு எந்த ஒரு உதவி செய்து உங்களுக்கு தயாராக இருக்கிறது. அதற்கு அன்றைக்கு தமிழகத்துடைய முதல்வர்களும் கல்வித்துறை அமைச்சர்களும் சிறந்த சிறந்த முறையிலே ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அங்கங்கே எந்த பள்ளிக்கு எந்த குறைகள் இருக்கிறது எல்லாம் கண்டெடுத்து அதற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து செயலாக கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அரசு பள்ளியை படிப்பதை நீங்கள் மகிழ்ச்சியாக கருதுங்கள் என்று நேரத்தில் சொல்லி, எனக்கு இந்த சக்கராப்பள்ளி நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு நேரத்தின் அருமை கருதி இங்கே வந்திருக்கவெல்லாம் ரொம்ப நாளையாக காத்திருக்கார் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய முகத்திலும் சோர்வு வந்துவிட்டது. அதனால் நீண்ட நாள் பேசவில்லை என்ற காரணத்தினாலே பிறகு உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். இந்த சக்கராப்பள்ளி நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த சக்கராப்பள்ளியுடைய பெற்றாசிரியர் சங்கத்திற்கும் இந்த ஊர் சார்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி அண்ணனுடைய கோரிக்கையை விரைவாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாத்திட்டு வாங்க.